தம்பி மாறே அனைவருமே வாங்க, அட அனைவருமே வாங்க, நாம் அவளுடன் கிழங்கெடுக்க வனத்துக்கு தாம் போவோம்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் வாரேங்கடா தம்பி மாறே வரிசையுடன் நாமல், அட வரிசையுடன் நாமல் அந்த வள்ளி கிழங்கெடுக்க வனத்துக்கு தான் செல்வோம்.
யார் ஒய்யாரமாய் கையை வீசி நடங்களடா அண்ணா, நடங்களடா தம்பி, அமல் ஒற்றுமையாய் கிழங்கெடுத்து வருவோமாடா நாம.
யாரம்மாய் கையை வீசி நடங்களடா தம்பி, ஏ நடங்களடா தம்பி, நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுக்க போவோம் மடா நாம.
யார் கத்தால முள்வெளியை கலருங்கடா அண்ணா, கலருங்கடா தம்பி, நம் கட்டாயமாய் கிழங்கெடுத்து வருவோமாடா நாம.
சோரி முள் புதருதனை தாண்டுங்கடா தம்பி, ஏ தாண்டுங்கடா தம்பி, நாம் சுறுசுறுப்பாய் கிழங்கெடுக்க போவோம் மடா நாம.
காடு மேடு பள்ளந்தனில் தேடுகிறார் குறவர், தேடுகிறார் குறவர், காணவில்லை கிழங்கிருக்கும் இருந்தனையே தேடி.
கிழங்கெடுத்த குளிதனிலே மானு வந்து ஈனோ, புள்ளி மானு வந்து ஈனோ, அந்த பிரம்மதேவன் அருளாலே பெண் குழந்தை அருள.
யார் தானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, ஓ நானே நன்னே நானா, ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
காட்டினிலே வாழுகின்ற காளியம்மன் தேவி, தவகாளியம்மன் தேவி, எங்களை காத்தருள வேண்டும் அம்மா பராசக்தி தாயே.
யார் பழனியிலே வாழும் எங்கள் பால சுப்பிரமணியா, பால சுப்பிரமணியா, நாங்கள் பார்த்து வர அருள் வரம் தரும் அப்பானியோ.
அஞ்சாதடா அஞ்சாதடா வேடர்களே கேளு, அட வேடர்களே கேளு, நமக்கு ஆண் குழந்தை அதிகமாக இருப்பதனால் தானே.
யார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, ஓ நானே நன்னே நானா, ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
காட்டினிலே வாழுகின்ற காளியம்மன் தேவி, தவகாளியம்மன் தேவி, எங்களை காத்தருள வேண்டும் அம்மா பராசக்தி தாயே.
யார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, ஓ நானே நன்னே நானா, ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
பெண் குழந்தை தனை எடுத்து பிரியமுடன் மனப்பி, வெகு பிரியமுடன் மனப்பி, அடப்பித்தர்களே இத்தீதியில் நான் உரைத்தேன் கேளு.
ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
இவள் வாரையிலே என் அழகே. ஆனைத சித்திரத்தில் கண்டவாரே, கண்டவாரே, நான் சீக்கிரத்தே சேர்வாலெப்போ அடிவிடை மயிலே அடி பேசும் கோயிலே அடி ஆடும் தையலே அடி பாடும் மயிலே அடி மானே அடி வேலே செய்தார்.
நன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஆதைதார் வல்வாரித முத்து சாரம் அரகா முத்து சாரம் இவள் பார்வையிலே என் அழகே.
நன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஆதைதார் வாழை தண்டு பூபூடானோ பூபூடானோ நான் வாழை தீரத்து சேர்வாதெப்போ அடி எங்கமும் பாடி அடி எங்குமே தேடி அடி பொங்குமே ஆவி அடி நானோ பாவி அடி மானே அடிதேனே செய்தார்.
நன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஆதைதார் நன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
நன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஆதைதார் கண்டாலுமே கண்டதில்லை நரதா கண்டதில்லை இந்த கானகத்து பெண்ணை போலே.
பரத்தில் கண்ட பசுங்கிலிய பரதா பசுங்கிலிய நானும் பார்த்து மனோ தேர்வாது.
ஆதைதார் சித்திரத்தில் கண்டவாளை நரதா கண்டவாளை நான் சீக்கிரத்தே தேர்வதெப்போ அடி வேடை மயிலே அடி பேசும் கோயிலே அடி ஆடும் தையலே அடி பாடும் கோயிலே அடி மானே அடி தேனே
செய்தார் நன்னே நன்னா.
நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.